இந்திய ரூபாய் இந்தியாவின் அதிகாரப்பூர்வ கரன்சி. தற்போது புழக்கத்தில் உள்ள ரூபாய் நோட்டுகள் பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய் மற்றும் நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் ஆகிய மதிப்புகளில் உள்ளன. ஷேர்ஷா சூரியின் ஆட்சியின் போது ஆயிரத்து ஐநூற்று நாற்பது முதல் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து வரை ரூபாய் என்ற வார்த்தை இந்தியாவில் முதன்முதலில் பயன்படுத்தப்பட்டது. நோட்டுகளை அச்சடிக்கும் பணியை இந்திய ரிசர்வ் வங்கியும், நாணயங்களை அச்சடிக்கும் பணியை இந்திய அரசும் செய்கிறது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்று இல் நாட்டில் முதல் வாட்டர் மார்க் நோட்டு அச்சிடப்பட்டது. இந்தி மற்றும் ஆங்கிலம் தவிர இந்திய ரூபாய் மதிப்பில் பதினைந்து மொழிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது தவிர இந்தியா உட்பட எட்டு நாடுகளின் கரன்சியும் ரூபாய் என்று அழைக்கப்படுகிறது. சரி, நம்மில் பெரும்பாலோர் நம் குறிப்புகள் காகிதத்தால் செய்யப்பட்டவை என்று நினைக்கிறோம். ஆனால் அது உண்மையல்ல. காகிதத்தை விட நீடித்த மற்றும் நிலையான ஒன்றை பயன்படுத்தி இந்திய ரிசர்வ் வங்கி நாணயத்தை தயாரிக்கிறது. இந்தியாவிலும் உலகின் பல நாடுகளிலும் கரன்சி நோட்டுகளை உருவாக்க பருத்தி பயன்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் அது நீண்ட காலம் நீடிக்கக்கூடியவை. இந்திய ரிசர்வ் வங்கியின் கூற்றுப்படி நூறு விழுக்காடு பருத்தியை பயன்படுத்தி நோட்டுகள் அச்சிடப்படுகின்றன. பருத்தி ரூபாய் நோட்டுகள் ஒரு சிறப்பு சூத்திரத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்படுகின்றன. அவை எழுபத்தைந்து விழுக்காடு பருத்தி மற்றும் இருபத்தைந்து விழுக்காடு கைத்தறி ஆகியவற்றின் கலவையாகும். அச்சிடும் செயல்பாட்டின் போது பருத்தி ஒரு ஜெலட்டின் பிசின் கரைசலுடன் கலக்கப்படுகிறது. அது நீண்ட காலம் நீடிக்கும்.